வணக்கம். இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு காதல் கிளாசிக் நாவல் தான் பார்க்க போறோம். மலையாளத்திலிருந்து தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்ட நாவல். மலையாள எழுத்துலகுல சுல்தான்னு சொல்லப்படக்கூடிய வைக்கம் முகமது பஷீர் அவர்கள் எழுதிய பால்யகால சகி. இது தமிழ்ல குளச்சல் யூசுப் அவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகம் தான். இந்த புத்தகம் வந்து ரொம்ப ஒரு சின்ன புத்தகம் தான், குறைந்த ஒரு பக்கங்கள் தான் இருக்கு. இது ஒரு குறு நாவல்னு கூட சொல்லலாம். இங்க இந்த கதையில இவர் வந்து இந்த காதல்ங்கிற அந்த உணர்வை அவ்வளவு அழகா அவ்வளவு மென்மையா கொடுத்திருக்காரு. ஆனா முதல் பக்கத்திலேயே நம்மளை மிரட்டிடுறாங்க. உங்களுக்கு வந்து இந்த புக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி எப்படிப்பட்டவங்க உள்ள வரலாம் அப்படின்னா, இது வாழ்க்கையிலிருந்து பீத்தி எடுக்கப்பட்ட ஒரு ஏடு. அதனால பச்சை ரத்தத்தோட தான் இந்த கதை இருக்கும். மனசு திடமா இருக்கவங்க இந்த காதல் கதையை படிங்க. பொதுவா காதல் அப்படின்னு சொன்னாலே அது வந்து இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முடியாத காதல் காவியமாக தானே இருக்கும். அப்படி இந்த காதல் முடியாது. ஏன்னா இவரோட எழுத்து ரொம்ப ஆழமா வேற இருக்கா. நம்ம இந்த எழுத்து எழுதும் போது எழுதுனா சிரிக்கிறோம், அதுக்கப்புறம் அவங்க அழுதா நம்மளும் நமக்கும் வந்து ஒரு உணர்வு வருது. அப்படி ஒரு அதீத சோகமான ஒரு கதையாக இருக்கு. இந்த கதையை படிக்கிறவங்க உள்ள வாங்கன்னு சொல்லிதான் நம்மளை கூப்பிடுறாங்க. இப்படி கதைக்குள்ள உள்ள நுழைஞ்சோம் அப்படின்னா இவரோட எழுத்து எப்படிப்பட்டது அப்படின்னா, ரொம்ப குறுகிய எழுத்தா இருக்கு, அது ரொம்ப ஆழமா இருக்கு, உணர்வுகள் அப்படியே கொட்டி கிடக்கு. அதுக்கப்புறம் இந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் இந்த குறைவான இந்த பக்கங்களுக்கு மேல அப்படியே எழுந்து நடமாடுறாங்க. நம்மளால அந்த அந்த மஜீதும் சரி, அந்த சொஹாராவையும் சரி, அவங்கள எல்லாத்தையும் இந்த பக்கங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. சொஹராவுடைய அழக, அவளுடைய சிவந்த இதழ், அவளோட அழகான கூந்தல், அவளுடைய சிரிப்பு, அவ பெராண்டக்கூடிய அந்த நெகங்கள், அவள் கடிச்சு பாயக்கூடிய அந்த அழகான குட்டி அரிசி பற்கள், இது எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. மஜீது அவ்வளவு ஒரு 10 வயது பையனாக இருந்தாலும் அவனுக்கு அவனுடைய இது வந்து அவனுடைய சேட்டையும் குறும்புத்தனமும் அவளை சீண்டும் போது அவளை வந்து பேச்சால அவளை தோற்கடிக்க முடியாம அவளை சின்னதாக்கணும்னு அவன் என்னென்னமோ பேசுறதும், அதை பேசி அவ வந்து ஒரு அழுகிற நிலைக்கு போனதும், அதுல ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் கிடைக்கிறதும், அதுக்கப்புறம் அவளை வந்து எந்த விதத்துல அவனை முக்கியத்துவம் அடைய வைக்கணும்னு அந்த ட்ரிக்கை தெரிஞ்சு அதுக்கேத்த மாதிரி அந்த பொண்ணு கிட்ட அவ அன்பை சம்பாதிக்கிறதும், இந்த மாதிரி ரொம்ப அழகழகா அதுல வந்து இத்தனையும் ரொம்ப அந்த குட்டி குட்டி வார்த்தையில சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த குழந்தைத்தனமான அந்த உரையாடல்ல அவ்வளவு ஒரு யதார்த்தம். நம்ம வந்து அந்த குழந்தைகளை கண்ணு முன்னாடி பாக்குற மாதிரி இருக்கும். இங்க முதல்லயே வந்து தொடக்கத்துல இவங்க வந்து ரொம்ப நண்பர்கள்லாம் கிடையாது. டிப்பிக்கலா ஒரு டாம் அண்ட் ஜெரி மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அழகான குழந்தைங்க. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீடு. ரெண்டு பேருக்கும் நிறைய அவங்களுடைய வளர்ப்பு சூழ்நிலையிலையும் சரி, குடும்ப சூழ்நிலையிலையும் நிறைய வேறுபாடுகள். மஜீதுடைய அப்பா மர வியாபாரம் செஞ்சு பெரிய பணக்காரராக இருப்பார். ஆனா அவங்க அம்மா அப்பா யாரும் படிக்காதவங்க. அவர் ரொம்ப டாமினன்ட் கேரக்டரா இருப்பாரு. ஆனா இங்க சொஹாராவுடைய அம்மாவும் அப்பாவும் எப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப ஏழை. அப்பா வந்து ஒரு பாக்கை வியாபாரம் செஞ்சு பொறுக்கி விற்று அப்படி ஜீவனம் நடத்தக்கூடிய ஒரு குடும்பம். ரெண்டு பேருக்கும் காமனா அங்க இருக்கிறது என்னன்னா, ஒரு அழகான அங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்க மாமரம். இவங்களுக்கு பெரிய கனவு என்னன்னா, அதுவும் சொஹாராக்கு பெரிய கனவு என்னன்னா, அந்த மாமரத்துல இருந்து நல்லா தொப்பு தொப்புன்னு விழுகக்கூடிய அந்த மாம்பழங்களை அப்படியே எடுத்து சாப்பிடணும்னு. ஆனா மஜீது அதுக்கு முன்னாடியே பறிச்சு எல்லாத்தையும் சாப்பிட்றதுனால சொஹாரானால சாப்பிட முடியாது. அதுதான் உண்மையிலேயே பெரிய வாழ்க்கையினுடைய இனிப்பாக அவங்களுக்கு இருந்தது. குழந்தைகளா இருக்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக அந்த அந்த தருணங்களை எல்லாத்தையும் வந்து அவங்க அவ்வளவு யதார்த்தமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இங்க மஜீதும் சரி சொஹாராவும் சரி, அவங்க தன்னுடைய முக்கியத்துவத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் காமிக்கக்கூடிய தருணங்கள் எல்லாமே வந்து ஒரு அன்பினுடைய அவ்வளவு உச்சம். ஒரு பெண் வந்து எப்ப வந்து ஒரு அன்புல அவ வந்து அங்கீகரிக்கப்படுறா அப்படின்னு அந்த 10 வயது மஜீதுக்கு தெரியுது. அவ எப்படி தான் முக்கியத்துவம் அடையப்படணும் அப்படின்னு அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவளை மரியாதை செலுத்தி அவளுக்குன்னு ஒரு இது கொடுக்கும்போது அவ சந்தோஷப்படுறா. எல்லாத்துலயும் அவளை சேர்த்துக்கும் போது அவ சந்தோஷப்படுறா. அன்பு அங்கிருந்து துளிர ஆரம்பிக்குது. ஆனா காலங்கள் போக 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 வளர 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 நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்குது, ரெண்டு பேருக்கும் நடக்குது. அதை தாண்டி அவங்களுடைய அன்பு எப்படி நிலைச்சு நிற்குதா அப்படிங்கிறத ஒவ்வொரு சூழ்நிலையிலும் சொல்றாங்க. மஜீத் வந்து கணக்கெல்லாம் சரியா போட தெரியாத ஒரு பையனா இருக்கான். ஒன்னும் ஒன்னும் என்னன்னு ஆசிரியர் கேட்டா பெரிய ஒண்ணுன்னு சொல்லுவான். அவனோட மூளையில எப்படி யோசிப்பான்னா, அவன் வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ரெண்டு நதி இருக்கும், ரெண்டு நதியும் ஒன்னா சேர்ந்து போச்சுன்னா பெரிய ஒண்ணு தானே அப்படின்னு யோசிக்கக்கூடிய பையன். அவனுக்கு வந்து கணக்கு வராது. ஆனா ஏழையா இருக்கக்கூடிய நம்மளோட சொஹாராக்கு கணக்கு நல்லா வரும். அவளுடைய உதவியால இவன் நல்லா படிப்பான். இரண்டு பேரும் வெவ்வேறாக இருந்தாலும் அந்த ஒண்ணுங்கிற அந்த பெரிய அன்பை வந்து ஒருவருக்குள்ள ஒரு விட்டு கொடுக்காம இருப்பாங்க. அந்த இவ வந்து தூரமா ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால மஜீது வீட்டை விட்டு வெளியே போனாலும், சொஹாரா அவளும் சந்தர்ப்ப சூழ்நிலையினால வாழ்க்கை வேறு தடம் போனாலும், நான் உன்னதான் நினைச்சிட்டு இருந்தேன், நீ எவ்வளவு தூரம் போனாலும் திரும்பி வருவேன்னு நினைச்சேன், உனக்காகவே நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தேன், நீ எப்போதும் நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சேன், உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன்னு சொல்லுவா. அதே மாதிரி திரும்பி வந்தாலும் உண்மையிலே மஜீத் என்ன நினைப்பான்னா, சுய விருப்பப்படி நடக்கக்கூடிய திருமணம் தான் உண்மையான திருமணம் நினைப்பா. அங்க சொஹாராக்கு ஏற்கனவே திருமணம் நடந்திருந்தாலும் அதை அவளோட வாழ்க்கை சரியில்லைன்னு தெரிஞ்சு அவளை முழுமனதோட ஏத்துக்குவான். இப்படி நல்லா போயிட்டு இருக்க நேரத்துல அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டிராஜிக் நடக்கும். அந்த டிராஜிக் அப்புறம் அவங்களுடைய அன்பு எப்படியா இருக்கு, உண்மையால சேருதா சேரலையா? இந்த கதையை ஆரம்பத்துல சொல்லும் போதே தெரியும் சேரலைன்னு. ஏன் சேராம போச்சு, கடைசியில வந்து அவ வந்து ஒவ்வொரு நிமிடமும் அவ துடிப்பா, அவங்க கிட்ட சொல்றதுக்கு அது என்ன சொல்ல துடிப்பா அப்படிங்கிறத கடைசியா கேட்டு அத்தனை உணர்வுகளையும் அங்க கொட்டி முடிப்பாரு. அதை படிச்சு முடிச்சோடனே சமுதாயத்தின் மேல ரொம்ப கோபம் வந்தது. குடும்பம்ங்கிற பேர்ல ஒரு அழுத்தமா தன்னுடைய விருப்பம்னு எதுவுமே குழந்தைங்களுக்கு கொடுக்காம அவங்கள வந்து நம்மளுடைய சமுதாயத்தின் பேர்ல இவங்களுக்கு இத்தனை போட்டு கட்டி கொடுக்கணும், உன்னோட தங்கச்சியை கட்டி கொடுக்கணும், அதுக்காக நீ வந்து சம்பாதிக்க போகணும்னு சொல்லி எத்தனை ஆண்மகன்கள் தங்களுடைய அன்பினை இங்க தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு தொலைச்சிட்டு வெளியே போய் சம்பாதிக்க போறாங்க. அங்க உண்மையிலேயே அவங்க சந்தோஷமா தான் இருக்காங்களா? ஒவ்வொரு நாளும் வானத்தை பார்த்துட்டு குடும்பத்து கூட எப்படி அவங்க அந்த வானத்திலிருந்து அங்கிருந்து குடும்பத்து கூட பேசுற மாதிரியே அவங்களுடைய நிலைமை போயிருது. தான் படுற கஷ்டங்களை கூட குடும்பத்துக்காக சொல்லாம அவங்க கிட்ட அந்த அந்த செய்தியை கூட சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கவங்க எத்தனை பேரு. ஏன் வந்து ஒரு திருமணம்னா இத்தனை பெரிய சடங்குகள் செய்யணும்? அந்த ஒரு மனிதன் பொறுப்பா இருக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய அன்பையெல்லாம் தொலைக்கணுமா? ஒரு வறுமைனா இத்தனை உண்மையிலேயே மனசை வந்து கல்லாக்கிக்கணுமா? அன்பை கூட காமிக்க முடியாம போயிடணுமா? அப்படின்னு நிறைய கேள்விகளோட இந்த கதை நம்மளை சிந்திக்க வைக்குது. இதோட நம்ம நிறைய விஷயங்களை சிந்தனையோட நிறுத்தாம நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற இந்த ஏற்றத்தாழ்வோட இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நம்மளால என்ன பண்ண முடியுங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வியை நமக்குள்ள இறக்கி வச்சு இந்த கதை முடியுது. உண்மையிலேயே இந்த கதையை ஒவ்வொருவரும் வாசிக்கணும். இது வந்து உண்மையிலேயே ஒரு ஹெவினஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கதை தான். ஆனா அதை தாண்டி நிறைய சிந்திக்கவும் வைக்கிறாங்க. பஷீர் அவர்களுடைய எழுத்து வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு உணர்வுகளின் மேஜிக் செய்யக்கூடிய ஒரு எழுத்தா தான் நான் பார்க்குறேன்.